Kalai Kalacharam உலக சினிமா திரையிடல் வார வாரம் நாங்கள் நிறைய உலக சினிமாக்களை திரையிட்டு வந்துட்டுருக்கோம். பல பல மாதங்களாக பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த வரிசையில் பாலு மகேந்திரா சார் டைரக்ட் பண்ண மூன்றாம் பிறை அப்படிங்கிற படத்தை தான் இன்னைக்கு திரையிடலில் பார்க்க போகிறோம். அந்த தமிழ் சினிமாவோட பெஸ்ட் ஃபிலிம்ஸ் நீங்கள் எடுத்து அந்த பட்டியலை பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த டாப் 5 ஃபிலிம்ஸில் இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். இந்தியன் சினிமாவில் கமலஹாசனுக்கு ஒரு மிக முக்கியமான ஸ்டேட்டஸ் கொடுத்த திரைப்படம் வந்துட்டு இந்த மூன்றாம் பிறை. இந்த படத்துக்காக நடிகர் திரு கமலஹாசன் சார் அவருக்கு நேஷனல் அவார்டு கிடைச்சது. பாலு மகேந்திரா சாருக்கு வந்துட்டு சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான தேசிய விருதும் இந்த படம் வந்து வாங்கி கொடுத்துச்சு. ஸோ இந்த படம் ரொம்ப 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 இன்டென்ஸான படம், ரொம்ப முக்கியமான படம். படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த படத்தை பற்றி பேசுவோம். பாலு மகேந்திரா சாரோட மூன்றாம் பிறை பார்த்து முடிச்சிட்டோம். வார வாரம் எங்களோட மோட்டிவ் என்னவா இருக்குன்னா, நிறைய இன்டர்நேஷ்னல் மூவிஸ்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது, அதுமாதிரி ஸ்பானிஷ் மூவிஸ் பார்த்துருக்கோம், இங்கிலீஷ் மூவிஸ் பார்த்துருக்கோம். நீங்கள் ஒரு கதை எடுத்துக்கிறீங்க, அந்த கதை எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் சரி, அது எந்த கல்ச்சராக இருந்தாலும் சரி, அது வந்துட்டு சில மக்கள்கிட்ட போய் சேரும்போது அந்த லாங்குவேஜோ கல்ச்சரோ இல்லை அதோட பின்னாடி இருக்கக்கூடிய கல்ச்சரல் ஆஸ்பெக்ட்ஸை தாண்டி எமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, ஃபீலிங்ஸ். அந்த ஃபீலிங்ஸ் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு ஒரு ஆடியன்ஸ் வந்து உட்கார வைக்கும். எங்கே இந்த உலக சினிமா அப்படிங்கிற ஒரு ஃபார்மேஷன் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன்னா, நம்ம எடுக்கிற படம் தான் ஆக்சுவலி வந்து இன்டர்நேஷ்னல் சினிமா. நம்ம அவங்களோட படங்களை பார்க்கும்போது அவங்க கலாச்சாரமும் அவங்களோட உணர்வுகளையும் பார்க்கும்போது நம்ம உலக சினிமான்னு அதை பார்க்குறோம் இல்லையா? இப்போ நம்ம ஊரில் இருக்கிற ஒரு வடக்கைமோ, நம்ம ஊரில் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையோ, நம்ம ஊரில் இருக்கிற ஒரு பேரன்பு படம் தான் வந்துட்டு உலக சினிமா. நம்ம படங்களை அவங்க பார்க்குறாங்க, வியந்து போகிறாங்க, நம்மளோட கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கிறாங்க, நம்மளோட சமூக பின்னணி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க, கலாச்சாரம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. மொழியை தாண்டி அந்த படங்களில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான விஷயம் நான் சொன்ன மாதிரி அந்த உணர்வுகள் தான். இப்போ 1982ல எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் இன்றைக்கும் பேசப்படுறதுன்னா இன்றைக்கும் ஒரு இம்பேக்ட் உங்களுக்கு கொடுத்துருக்கும். இந்த படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸில் எல்லாருக்குமே ஒரு அந்த கிளைமேக்ஸோட பாதிப்பை விட்டு உங்களால் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வர முடியாது. அந்த பொண்ணை வந்துட்டு அவன் எந்த சுச்சுவேஷனில் அந்த பொண்ணை பார்க்குறான், ஒரு ப்ராத்தல் பிளேஸில் அந்த பொண்ணை பார்க்குறான். அவன் நினச்சிருந்தா அந்த பொண்ணை என்ன வேணால் ஹார்ம் பண்ணியிருக்கலாம். பட் அந்த பொண்ணு தான் ஃபஸ்ட்டு அவனை ஹார்ம் பண்ணும்ல, அந்த கிளாஸ் எடுத்து அடிக்கும். அவன் அவளை ஒரு குழந்தை மாதிரி பார்த்தான். இங்கே ஒரு ஹியூமனிட்டிங்கிற ஒரு விஷயம் எங்கே வளருது அப்படின்னா, ஒரு பொண்ணை வெறும் ஒரு உடலாக பார்த்து அவளை வெறும் ஒரு பாடி, ஒரு ஜஸ்ட் ஒரு லஸ்ட்டாக பார்த்துருந்தான்னா அவன் அங்கேயே அந்த பொண்ணை யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம், யாரும் தடுத்திருக்க மாட்டாங்க. அதுக்கு தான் காசு கொடுத்துட்டு வந்திருக்கான். ஆக்சுவலி அன்னைக்கு இல்லைன்னா அடுத்த நாள் போயிருந்தா கூட அதை யூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். பட் அவன் மனசுல இருந்தது, அந்த பொண்ணு ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் ட்ராப் ஆயிட்டா. அந்த பொண்ணு அங்கே இருக்கக்கூடிய அந்த பொண்ணு அந்த இடத்துல இருக்க கிடையாது. அவளை அங்கேருந்து காப்பாற்றணும். அவளை காப்பாற்றி தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவளோட அவ்வளோ பெரிய லைஃப்பை வாழும்போது, ஓகே, அந்த ஒரு சின்ன குழந்தை மாதிரி அவளை பார்த்துக்கிறான். பாலு மகேந்திரா சார் எங்கே கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு கேரக்டரைசேஷன் பாருங்க. ஸ்மிதாங்கிற சில்க் ஸ்மிதா மாதிரி ஒரு கேரக்டர் வைக்கிறார் ஆப்போசிட்ல. அந்த அம்மா ஒரு வயசான ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்குது. அந்த அம்மாவுக்கு ஒரு 17, 18 வயசு, 18, 19 வயசு இருக்கும். அந்த அம்மா மேரேஜ் பண்ணிக்கிட்டு அந்த ஹஸ்பண்டோட கேரக்டருக்கு ஒரு 50, 58 வயசு இருக்கும். அப்போ அவளுக்குள்ள இருக்கிற அந்த ஆசையெல்லாம் கமல்ஹாசன் மேலே அவ காட்டுறா, அந்த ஸ்ரீனிவாசங்கிற கேரக்டர்ல காட்டுறா. இப்போ நினைச்சு பாருங்களேன், ஒரு பொண்ணு அந்த மாதிரி ஒரு கேரக்டரை வலிய வலிய வரும்போது, he's a charming person Kamal Haasan. Smitha is a charming lady, ஒரு செடியூஸ் பண்ற அளவுக்கு ரொம்ப அழகான ஒரு லேடி. எந்த ஒரு ஆம்பளையுமே அந்த சபலப்பட வாய்ப்பு இருக்கு. அந்த சபலப்பட்டு என்ன வேணா ஒரு சுச்சுவேஷனை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கலாம். அவன் அதை அக்செப்ட் கூட பண்ணியிருந்திருக்கலாம் அந்த ப்ரொபோசலை. பட் அவங்க பண்ணலை. ஸோ அவனோட கண்ட்ரோல் ஆஃப் லைன் இருக்குல்ல, லைன் ஆஃப் கண்ட்ரோல் இருக்குல்ல, அங்கே ஒரு ஆடியன்ஸ் நம்புறான் பாருங்க. ஸ்மிதா மாதிரி ஒரு பொண்ணு இறங்கி இறங்கி வந்து என்னை ஏற்றுக்கோ, ஏன்னா நான் ஒன்றும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன், இதில் இருந்தால் எனக்கும் உணர்ச்சிகள் இருக்குன்னு சொல்லும் பொழுதே தொடாத ஒரு கமல்ஹாசன் ஸ்ரீதேவி எப்படி தொட்டுட முடியும்? இதை விட ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் ஒரு கதைக்கு எப்படி சார் கொடுக்க முடியும்? இவ்வளோ லவ் பண்ணதுக்கப்புறம் அந்த பொண்ணு கையை விட்டு போறாங்க போது அந்த ஒரு you can't justify that. அதுதான் அந்த கதை. இந்த பாலு மகேந்திரா என்ன மாதிரியான டிசைன் அந்த கேரக்டர் கூட பண்ணியிருக்காரு பாருங்க. ஒரு வீடை ஒரு கேரக்டரா காமிக்கிறாரு. அது வீடுன்னு நம்ம நினைப்போம், வீடு கிடையாது, வீடு ஒரு கேரக்டர். அதான் அந்த வீடை ரொம்ப சிம்பிளா அவ்வளோ அழகா காமிச்சிருப்பாரு. அது பக்கத்துல இருக்கிற அந்த சீதா பாட்டி கேரக்டர் அவ்வளோ அழகா காட்டியிருப்பாரு. அந்த பாட்டி கேரக்டர் ஆகட்டும், அந்த அந்த நாய்க்குட்டியுமே, அந்த நாயை பார்க்கும்போதுனா, சுப்பிரமணிங்கிற அந்த நாயை பார்க்கும்போதுனா அவனுக்கு என்ன துடிச்சு அள்ளி போடாதா அவனோட மனசு. ஸோ இதுதான் ஒரு ஒரு அழுத்தமான ஒரு திரைப்படத்துக்கான ஒரு எடுத்துக்கோள். இது வந்துட்டு ஒரு எடுத்துக்காட்டு. இந்த படம் ஒரு கிளாசிக்ஸ்க்கே எடுத்துக்காட்டு. இதில் பெரிய பட்ஜெட்டோ, பெரிய செலவோ, பெரிய ஷிஃப்டிங்ஸோ, நிறைய கேரக்டர்ஸை போட்டு ஹீரோயிசம்லாம் காமிச்சோ எதுவுமே பண்ணல. அவர் நம்பினது ஸ்டோரியை. ஒரு ஸ்டோரி, லிமிடெட் கேரக்டர்ஸு, ஆனால் அந்த கேரக்டர்ஸ் எல்லாருமே மனசுக்குள்ளே ஆழமாக பதிஞ்சிட்டாங்க. இதுதான் வந்துட்டு அவரோட சக்ஸஸ். அவர் எப்படி ஸ்க்ரீன் பிளே ஹேண்டில் பண்ணுறாரு பாருங்க. அதை நினச்சிருந்தாருன்னா அம்மா அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, அழறாங்க, அந்த சீன்ஸை கொஞ்சம் இழுத்துருக்கலாம். அவர் இழுக்கவே இல்லை. ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கிறது ஒரு back to the mind நமக்கு தெரியும். ஆனால் இதுக்காக, ஆனால் அதை ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாருன்னா இது போயிருக்கும்.
அப்போ அவரோட நாலேஜ் இருக்கு இல்லையா ஸ்க்ரீன் பிளேல, அதை நீங்கள் பார்க்காதீங்க, இதை பாருங்க. அவங்க எப்படி ஹாப்பியாக இருக்காங்க, ஒன்றா எங்கே போகிறாங்க, சுற்றுறாங்க, அந்த அவ என்னென்ன அடம் பிடிக்கிறா, அதுக்கு இவன் என்ன பண்ணுறான், அந்த மூணு இடத்துல தான் காட்டியிருப்பாரு. அந்த மங்கி மாதிரி அவர் பணி அது காமிக்கிறது மூணே மூணு இடத்துல காமிச்சிருப்பாரு. ஆரம்பத்தில், நடுவில் ஒரு வாட்டி அந்த பொண்ணை சிரிக்க வைக்கிறதுக்காக, கடைசியாக அந்த பொண்ணோட கிளைமேக்ஸில், மூணு இடத்துலையுமே நமக்கு அவ்வளோ டச்சிங்காகவும் அவ்வளோ இதாகவும் இன்டென்ஸாகவும் இருக்கும். அதனால தான் அவருக்கு ஒரு தேசிய விருது வந்துட்டு இந்த படம் வந்து கொடுத்துச்சு. அண்ட் எல்லாத்துக்கும் மேலே ராஜா சாரோட ரீ ரெக்கார்டிங் அண்ட் ரீ ரெக்கார்டிங்னா எப்படி வாசிக்கணும் அப்படிங்கிறது நம்ம உண்மையிலேயே அது ஒரு emotion. Look at the songs, சாங்ஸோட ஒரு கிளாரிட்டி, அதேமாதிரி அந்த பாட்டில் இருக்கிற ஒரு வெரைட்டி பாருங்க. இன் ஆல் that வே என்னன்னா, அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தார். பாட்டை போடணும் படத்தில், ஆனால் பாட்டு துண்டா தெரியக்கூடாது. So the way he shown things, Balu Mahendra sir. இப்போ நம்ம இந்த படத்தில் ஒரு நாய்க்குட்டி பார்க்கும்போது எமோஷன் வருது இல்லை, ஒரு அந்த சீதா அந்த பாட்டியை பார்க்கும்போது ஒரு எமோஷன் வருது. அந்த பாட்டி ஓடி வந்து பாரு, மூச்சு வாங்க, ஐயோ அந்த கமல்ஹாசன் சார் கிட்ட வந்து சொல்லுது பாரு, ஐயோ அவங்க வந்துட்டாங்கப்பா, அவங்க விஜயோட அம்மா அப்பா வந்துட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது. So that small small elements நான் சொல்லுவாங்க, சின்ன சின்ன கேரக்டர்ஸ்க்கு ஒரு டீட்டெயில் கொடுக்குறதும் அந்த கேரக்டர்லேருந்து ஒரு லைஃப் கொடுக்குறதும் அதுதான் ரொம்ப முக்கியம். அதை நிறைய கேரக்டர்ஸ்க்கு ஒரு கதையில் வரும்போது எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்க முடியாது. கம்மியான கேரக்டர்ஸ் வச்சு ப்ளே பண்ணி, இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் ரொம்ப நல்ல படம் நீங்கள் கொண்டாடின படத்துலன்னா பார்த்தீங்கன்னா கேரக்டரைசேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும், எல்லா கேரக்டருமே ஞாபகம் வந்துருக்கும். அந்த ஒரு விஷயத்துல எனக்கு கமர்ஷியலாக கே ரவிக்குமார் ரொம்ப பிடிக்கும். கே ரவிக்குமார் சாரோட படத்தில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு ஃபினிஷிங் கொடுப்பாரு. பிகினிங் இருக்கும், மிடில் இருக்கும், எண்ட் இருக்கும். ஒரு படையப்பால வர அனுமான் கேரக்டர் கூட பாம்பு புத்துக்குள்ள கை வச்சீங்களா கடிக்கிறியான்னு கேட்பாரு. கடைசி வரைக்கும் ஆன்சர் வாங்கிட்டு தான் போவார், சும்மா வந்துட்டு அப்படியே கட்டாயி போக மாட்டார். ஸோ அது ஒரு சில டேரக்டரோட டேலண்ட். ரவிக்குமார் சார் மாதிரி ஒரு டேலண்டடான கமர்ஷியல் டேரக்டருக்கு அது ஒரு டேலண்ட். ஆனால் ஒரு கவித்துவமாக ஒரு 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 கவிதையாக ஒரு படம் எடுக்கிற டேரக்டர்ஸோட படங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த கேரக்டர்ஸ் வந்து நீங்கள் நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரைசேஷனால படம் ஜெயிச்சிருக்கும். அவர் இந்த படத்தில் வச்சது கமல்ஹாசன் ஒரு பெரிய ஆக்டர், ஸ்ரீதேவி ஒரு பெரிய ஆக்ட்ரஸ், அதெல்லாம் கிடையாது. ஒரு கேரக்டர், அந்த ஸ்டோரி, அந்த ஸ்டோரியிலேருந்து ஒரு கேரக்டர், அது கொடுக்குற இம்பேக்ட், அதுதான் வந்து அவர் பண்ணியிருந்தாரு. ஒரு படம் என்ன இம்பேக்ட் கொடுக்கும், இந்த ஃபோரம் என்ன ஒரு இம்பேக்டை கொடுக்கும்னு நினைச்சி யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை இம்பேக்ட் பண்ணும்.